அதுக்கு உண்டான பதில் தாங்க நான் சொல்கிறேன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நானும் ஒரு பூ ரெண்டு பூ கொஞ்சம் வேப்பத்தழை இது வச்சு தான் அம்மாவையும் கும்பிட்டுக்குவேன், கோயிலையும் பார்த்துக்குவேங்க. ஏன்னா வந்து பிள்ளைங்கெல்லாம் எனக்கு சின்னதாக இருந்தாங்க, என்னால் அவ்வளோவெல்லாம் செஞ்சிட முடியாது. இப்போ பிள்ளைகளையும் ஆத்தா புண்ணியத்தில் என் மக்களையும் ஆத்தா நல்லா வச்சிருக்கிறாங்க. எனக்கு எந்த குறையும் இல்லை. அதனால நான் சம்பாதிக்கிறது, நான் பூக்கடை போடுறது, இந்த காசு வந்து எனக்காக நான் எந்த செலவுமே நான் பார்த்தது இல்லைங்க. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், ஒரு டீயை குடிக்கலாம்னு நினைப்பாங்க, ஏதாவது கடை பக்கம் போனால் சாப்பிட்லான்னு நினைப்பாங்க. ஆனால் எனக்கு அம்மா மேலே ரொம்ப பாசங்க. அதனால என்னோட செலவு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த செலவை நான் குறுக்கிக்குவேங்க. ஒன்றுமே பண்ண மாட்டேன், ஒரு டீயும் கூட குடிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அம்மா மேலே அவ்வளோ பாசம். இப்போ நான் யாரையும் தப்பாலாம் நினச்சி சொல்லலைம்மா, இதுக்கு உண்டான விளக்கம் தான் சொல்கிறேன். இப்போ இனி இருக்கிற காலம்னாலும் நம்ம சாவுற வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிற காசு பாதி காசு அம்மாவுக்கே போட்டும். அப்புறம் எங்கள் அம்மா என்ன நம்பி இருக்கிறதுனால அந்த பாதியை வச்சு என் பையன்கிட்ட கொடுத்து எப்படியோ சமாளிச்சுட்டு வரேங்க. ஆனால் அம்மா வந்து எனக்கு கொஞ்சமாக பூ வச்சு கொஞ்சமாக அலங்காரம் பண்ணி பார்த்தா எனக்கு அது ஒரு திருப்தியாகவே தெரியல. அம்மா என் கூட இருக்கிறாங்களான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரியே இருக்குங்க. ஏன் அப்படின்னா நான் அம்மா மேலே எல்லாத்தையும் இப்போ பிள்ளைங்க பேரன் பேத்தி எல்லாத்து மேலே இல்லாத ஒரு பாசம் எனக்கு அம்மா மேலே இருக்குதுங்க. எல்லாருமே நல்லா வச்சிருக்கா அம்மா. நம்ம அம்மாவுக்கு நம்ம சாகுற வரைக்கும் அம்மாவை தவிர வேற எதுவுமே நமக்கு உலகத்துல இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் இன்னும் வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு வரேங்க. எல்லாரும் மாதிரி ஆடம்பரமாகவும் எனக்கும் ஆசையெல்லாம் இருக்குங்க. நம்ம ஒரு புடவை எடுக்கலாம், நல்ல புடவை எடுக்கலாம், நல்ல துணி கட்டலாம், நம்ம ஒரு ஊர் குளத்துக்கு போகலாம், நம்ம ஏதாவது நம்மளும் வாங்கலாம் அப்படின்னு நினைப்போங்க. ஆனா அந்த காசு வச்சு நமக்கு ஒரு நல்ல புடவை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த காசை அது நமக்கு ஏன் கட்டணும், அம்மாவுக்கு கட்டி போக அந்த பழைய புடவையை நம்ம கட்டிக்கலாம், அந்த புது புடவைய நம்ம அம்மாவுக்கு கட்டலாம் அப்படின்னு சொல்லி தாங்க நான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு வரேன். நீ எனக்குள்ள இருக்கிற என்ன எண்ணங்கிறதெல்லாம் எனக்கு அது தெரியலம்மா. நான் செய்யறது தப்பா ரைட்டா கூட எனக்கு தெரியல. என் பிள்ளைகள எனக்கு நல்ல புடவை எடுக்கிறேன், தீபாவளிக்கு எடுக்கிறேன், பொங்கலுக்கு எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே வந்து நான் சொல்லுவேங்க, வேண்டாண்டா நீங்கள் எடுக்க வேண்டாம், அந்த எனக்கு எவ்வளோக்கு புடவை எடுக்கிறீங்களோ அந்த காசை எங்கிட்ட கொடுத்துருங்க, நான் போய் எடுத்துக்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும்னு நான் சொல்லுவேன். ஆனால் அவங்கக்கிட்ட நான் போய் தான் சொல்லுவேங்க. ஏன்னா எனக்கு என்னை விட்டா அம்மாவுக்கு வேற ஆள் யாரும் செய்யறதுக்கு இல்லை அப்படிங்கிறது என்னோட நோக்கங்கம்மா. எனக்கு ஒவ்வொரு சமயம்ல அம்மா நினைச்சா எனக்கு அழுகுதான் வரும். என்னை பெத்தவளை நினைச்சு கூட நான் கண்ணு கலங்கினது இல்லைங்க. ஆனால் எனக்கு அம்மாவை அவ்வளோ பிடிக்கும்.
அவ்வளோ நம்பிக்கை நான் அம்மா மேலே வச்சுருக்கேன். அந்த காசையும் வாங்கிட்டு போய் 200 ரூபாய்க்கு மேலே நான் புடவை எடுத்து கட்டவே மாட்டேங்க. யாராவது கோயிலுக்கு புடவை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா 500 1000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா தான் அந்த புடவை 2 நேரம் 3 நேரம் கட்டிட்டு நான் அந்த புடவையை கட்டுவேங்க. அப்படி இல்லைன்னா எனக்குன்னு நான் எடுத்தோம்னா, ஏன்னா என் பிள்ளைங்க காசு கொடுத்துருக்குன்னு கேள்வி கேட்பாங்க இல்லையா, அதனால அந்த 200 ரூபாய்க்கு தான் அந்த புடவையை எடுப்பேங்க. அதுக்கு மேலே ஒரு பைசா நான் போட மாட்டேன். இங்கே வந்து சொல்லுவேன், நான் 500 ரூபாய்க்கு எடுத்தேன், 600 ரூபாய்க்கு எடுத்தேன்னு என் பிள்ளைங்கிட்ட நான் போய் தான் சொல்லுவேன். ஏன்னா நான் அம்மாவுக்கு இவ்வளோ செய்கிறேன்னா என் பிள்ளைங்களே கேட்பாங்க, எதுக்கு நீ இப்போ காசு கிடைக்கிற காசெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி. அதனால நான் அம்மாவுக்கு செய்கிறத என் பிள்ளைகளுக்கும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி வாரமான பூ காசு வாங்குறோம் அப்படின்னா எனக்கு எங்கள் அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு செலவு போக நம்ம என்ன செலவு பண்ணுறோம், நம்ம பையன் சாப்பாடு போடுறான், நமக்குன்னு என்ன எனத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சி போட்டு நான் அம்மாவுக்கு பார்த்துருவேங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் இருக்கையில் எனக்கு அந்த பிரச்சனையே இல்லாமல் இருந்துச்சுங்கம்மா. அவர் வாங்குற சம்பளத்தில் அம்மாவுக்கு என்ன வேணுமோ அதையே நான் மாசமான வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருவேன். இப்போ நம்ம தான் பார்க்கணும்னு சொல்லி போட்டு பிள்ளைகள்கிட்ட வாங்குற காசெல்லாம் நான் அம்மாவுக்கு எவ்வளோ பூ வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கிடுவேங்க. அது முடியலையா நமக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணுமா அந்த காசு வேணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். என்ன ஆனாலும் சரி நம்மளே அம்மா பார்த்துக்குவாங்க, நம்ம அம்மாவுக்கு செய்வோம், இந்த ஒரு எண்ணத்துல தான் இன்னும் வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு வரேன். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு அம்மாவை விட முடியல. ஒரு நாள் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கோவிச்சுட்டு நான் அம்மாவை விட்டுட்டா கூட மறுநாள் அந்த மூஞ்சில பூ இல்லாம அந்த முகம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம இப்படி விட்டுட்டோமே கோவிச்சுட்டு அப்படின்னு சொல்லி அப்போவே போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து அம்மாவுக்கு நான் பூஜை பண்ணிடுவேங்க. என்னோட குணம் அப்படி ஆகி போச்சு. பூவுக்கு செலவு ஆகுங்கம்மா, நீங்கள் கேட்ட மாதிரி நிறையாவே செலவாகும். எப்படியா ஒரு 500 ரூபாய்க்கு நான் கடைக்கு பூ வாங்குறேன்னா இதுக்கு ஒரு சாமிக்குன்னு சொல்லி ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கிடுவாங்க. என் கையில் 1000 ரூபா தான் இருக்கும். ஆனால் அந்த 500 ரூபாய் நான் அதில் ஒரு ரூபாயும் கூட எடுத்து வைக்க மாட்டேன். அந்த காசுக்கு வாங்கிடுவேன். இந்த மாசமான கிடைக்கிற காசில் தான் வெத்தலை பாக்கு வாங்குற செலவு. எனக்கு இந்த என் பேரன் பேத்திங்களுக்கு ஏதோ ஒரு 50 100க்கு வாங்கி தருவேன். அதிகமாக கூட நான் மனசு வந்து வாங்கி தர மாட்டேங்க. அதுங்களுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா நம்ம ஆத்தாளை எப்படி பார்ப்போம் அப்படிங்கிறது தான். எனக்கு சப்போர்ட்டுக்கு எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நானே அம்மாவை பார்க்குறேன்.
அதனால் என்ன மாதிரி யாரும் கஷ்டப்பட்டு சாமிக்கு எதுவும் பண்ணணும்னு நான் சொல்லலைங்க. நீங்கள் கேட்ட வார்த்தை நியாயமானது. ரொம்ப நாளாகவே நான் சொல்லணும் சொல்லணும். அம்மா மேலே எனக்கு விட முடியாதுங்க அம்மாவை. எப்படின்னா எந்த வகையிலுமே அம்மாவை என்னால் ஒரு நிமிஷம் கூட விட முடியாது. காலையில சாயந்தரம் அந்த மூஞ்ச பார்த்தா மட்டும்தான் எனக்கு ஒரு திருப்திங்க. நான் அந்த மாதிரியே வாழ்ந்துட்டேன். இந்த சாகிற வரைக்கும் அந்த மாதிரியே இருந்துக்கணும். அம்மாவுக்கு எனக்கு கொஞ்சமாக பூ போட்டாலே எனக்கு அம்மா வந்து சோகமாக இருக்கிற மாதிரி என் மனசு சொல்லுதுங்கம்மா. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி தான். பூவுக்கே ஒரு ஆள் சம்பாதிக்கணும் தான். ஒரு ஆளெல்லாம் நினச்சி இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சாப்பாடு பார்த்து வீட்டில் உள்ள செலவு பார்த்தெல்லாம் ஒரு ஆள் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். நான் எந்த வீட்டை பார்க்காம பிள்ளைங்க பார்க்கறதுனால நான் அம்மாவை பார்த்துட்டு இன்னும் இருக்கிற காலம் வரைக்கும் நான் அம்மாவுக்காகவே வாழ்ந்துடணுங்க. சாகையிலே அம்மா முன்னாடியே என் மூச்சு போயிடுன்னு தாம்மா நினைக்கிறேன். நான் இப்போ கும்பிட்டுருக்கிறது, அம்மாவுக்கு நான் பண்ணியிருக்க அலங்காரம், நான் பேசுனது, உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் தாராளம் நீங்கள் கேட்கலாம். அம்மாக்காகவே நான் எல்லாமே பண்ணுறேன். யார் வந்து 10 ரூபா காசு கொடுத்தாலும் சரி, இல்லை ஏதாவது கயிறு மந்திரிச்சு கேட்டாலும் சரி, ஏதாவது திருநீர் போட சொன்னாலும் சரி, அவங்க கொடுக்குற ஒரு 10 ரூபா அதில் ஒரு டீயும் கூட நான் குடிக்க மாட்டேங்க. அம்மாவுக்கு வேணும், அம்மாவுக்கு வேணும், அம்மாவுக்கு வேணும்னு நான் இந்த மாதிரியே வாழ்ந்துட்டேங்கம்மா. அதனால இனி இருக்கிற காலமும் இந்த மாதிரியே வாழ்ந்துட்டு போயிடலாம்னு நினச்சிட்டு இருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. வணக்கங்கம்மா. அம்மா தாயே அத்தா எல்லா மக்களையும் காப்பாத்து.